நமஸ்காரம்.
मा विश्वीशिनोऽपु।
வந்து காலம்பர எங்கள் ஆசிரமத்தில் அக்னிஹோத்திரம் நடக்குது.
ॐ यस्यामन्नं विधीयय्यं यस्याइमाः पञ्च
காலம்பர மணி 6:30 மணி இப்போ. இது வந்து இந்த சைடு வந்து ஜென்ட்ஸு, ஆசிரமத்துடைய பேக் சைடு.
ॐ यै मृगन्नय पत्नयै नमो अस्तु वर्षं ईदृशे।
ஸ்வாஹா.
ॐ यस्याः पुरो देवकृता क्षेत्रे यस्याविपूर्व।
இப்போ வந்து காலம்பர அக்னிஹோத்திரம் நடக்கிறது. இது வந்து லேடிஸ் பண்ணுறாங்க அக்னிஹோத்திரம் இங்கே. அந்த சைடு ஜென்ட்ஸு, இந்த சைடு லேடிஸ். சவிதா பிரார்பயது சிரேஷ்ட். நான் எதுக்காக இந்த வீடியோ பண்ணேன்னா, ஒரு அருமையான வேத மந்திரம் பாருங்க. குருநாதர் வந்து அவருடைய ஆசிரமத்தில் நிறைய இடத்துல இந்த வேத மந்திரத்தை வந்து ஒட்டி வச்சிருப்பார். குருநாதர் சொன்னார், இந்த வேத மந்திரத்தை அடிக்கடி ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம எல்லாருமே அப்படிங்கிறதுக்காக. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிக்வேதம் 10வது மண்டலம் 57வது சூக்தம் முதல் மந்திரம். இப்போ இதில் மாப்ரகாமபதோ, இப்போ முதல்ல ஓம் ஓம் பரமாத்மாவுடைய பேர். மாப்ரகாமபதோ வயம் மா யஜ்ஞாதிந்திர சோமினஹ மாந்தஹ ஸ்துர்னோ அராத்தயஹ. இதில் வந்து இந்த மந்திரத்தை தினசரி நம்ம சொல்லி ஆகுதி போடணும். இப்போ இந்த லேடிஸ் பண்ணுறாங்க பாருங்களேன், இப்போ இந்த மந்திரம் வரும் சொல்லி ஆகுதி போடுவாங்க. ஸோ இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக 3 பிரார்த்தனை இருக்குது. முதல் பிரார்த்தனை என்னென்னா, ஹே பரமேஸ்வரா, குருநாதர் சொல்கிறார் ஹிந்தியில், ஹம் வேத மார்க் சே அலகுன ஹோ ஜாயே. எப்பொழுதுமே நாம் வேத மார்க்கத்திலிருந்து வெளில வந்துடக்கூடாது. ஹே பரமேஸ்வரா, எனக்கு அந்த மாதிரி ஒரு அருள் கொடு, நான் எப்பொழுதுமே வேதத்தை மறக்கக்கூடாது, வேத மார்க்கத்தை விட்டுறக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நான் பார்த்த லைஃப்பில் நான் பார்த்துருக்கேன், வேத மார்க்கத்தில் வருவாங்க, குருநாதர்கிட்ட தீட்சை வாங்குவாங்க, வேதம் நான் கடைப்பிடிப்பேன்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாளில் வந்து இன்ட்ரெஸ்ட் போயிடும், வேதத்தை விட்டு வேறு மார்க்கத்துக்கு போயிடுவாங்க. வேறு மார்க்கம் வந்து மனுஷனால் உருவாக்கப்பட்டது, வேத மார்க்கம் வந்து இறைவனால் உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த மந்திரத்தில் பிரார்த்தனை நம்ம என்ன பண்ணுறோம் இறைவன்ட்ட, ஹே பரமேஸ்வரா, வேத மார்க்கத்தை விட்டு நான் என்றைக்குமே வெளில வந்துடக்கூடாது, முதல் பிரார்த்தனை. ரெண்டாவது பிரார்த்தனை வந்து, ஹே பரமேஸ்வரா, யஜ்ஞம், என்றைக்குமே நான் யாகத்தை விட்டுறக்கூடாது. இன்னைக்கு வந்து பிரச்சனை என்னென்னா, நம்ம யாகத்தை விட்டுட்டோம் கம்ப்ளீட்டாக, ஹோமத்தையும் விட்டுட்டோம், யாகத்தையும் விட்டுட்டோம். இப்போ பாருங்களேன், இது ஹோமம், இது யாகம் கிடையாது. இந்த இடத்துல இப்போ சப்போஸ் குருநாதர் இருந்து அவர் முன்னிலையில் இப்போ ஹோமம் நடந்தால் அது பேர் யாகம்.
ஏன் அது யாகம்னா, அந்த இடத்துல நம்ம குருநாதர் இருக்கும்போது என்ன பண்ணுவார், ஹோமம் முடிஞ்ச உடனே வேத மந்திரத்தோடைய உபதேசம் கொடுப்பார். அது ஒரு விதமான யாகம். ரெண்டாவது யாகம் என்ன? அன்னை தந்தைக்கு சேவை செய்வது, கல்யாணமானால் மாமனார் மாமியாருக்கு சேவை செய்வது, வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு நம்ம உபகாரம் செய்வது, வெளியில் வந்து ஏழை யாராவது நம்ம பார்க்குறோம், இல்லாட்டி கண்ணு தெரியாதவர் பார்க்குறோம், இல்லாட்டி ரொம்ப சஃபர் பண்ணுறாங்க யாரோ, ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் யாகம் தான். அது மட்டும் இல்லாமல் அனிமல்ஸ் வீட்டில் வந்து பசுமாடு வளர்க்குறது யாகம். இது எல்லாமே அனிமல்ஸ்க்கு உபகாரம் செஞ்சு அஹிம்சையை பாலனை பண்ணுறது யாகம். ஸோ இறைவன்ட்ட நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோன்னா, யாகம் யஜ்ஞம் எப்பொழுதுமே நான் யஜ்ஞத்துலேருந்து வெளில வந்துடக்கூடாது. எப்போல்லாம் நமக்கு டைம் கிடைக்கிறதோ அப்போல்லாம் எந்த இடத்துல ஒரு யோகி இருக்காரோ அந்த இடத்துக்கு போய் நம்ம யாகம் செய்யணும். அட்லீஸ்ட்டு வருஷத்துக்கு 2 தடவையாவது போகணும் குறைஞ்சபட்சம். வருஷம் முழுக்க இறைவன் சொல்கிறது வருஷம் முழுக்க யாகம் பண்ணோம். நான் இப்போ என்ன சொன்னேன், வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 2 தடவையாவது போகணும்னு சொல்கிறேன். நான் சொல்கிறது வேத விரோதம் தான், பட் இருந்தாலும் இன்னைக்கு சுச்சுவேஷன் அப்படி இருக்குது நமக்கு. ஸோ யாகத்திலிருந்து நம்ம பரமேஸ்வரன்ட்ட பிரார்த்தனை பண்ணுறோம், யாகத்திலிருந்து என்ன நான் வந்து வெளில வந்துடக்கூடாது பரமேஸ்வரான்னு. அடுத்தது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, ஹமாரே அந்தர் காம், எனக்குள்ள, ஹமாரே அந்தர்னா நமக்குள்ளே இருக்கிற காமம், குரோதம், லோபம், மோகம் இத்தியாதி சத்ருக்கள். ஹே பரமேஸ்வரா, எனக்குள்ள காமம் இருக்குது, எனக்குள்ள குரோதம் இருக்குது, எனக்குள்ள மோகம் இருக்குது, லோபம் இருக்குது, அகங்காரம் இருக்குது, அகந்தை இருக்குது, அப்புறம் வந்து என்னெல்லாம் இல்லை நமக்குள்ள, என்னெல்லாம் இல்லை, நல்ல குணமே இல்லை நமக்குள்ள. நமக்குள்ள இருக்கிறது எல்லாமே கெட்ட குணம் தான். அதுதான் இறைவனும் சொல்கிறாரு, உனக்குள்ளே இருக்கிறது இதெல்லாம் தான் இருக்குது உனக்குள்ள. உனக்குள்ள நல்ல குணம் எங்கே இருக்குது? நல்ல குணம் இருந்தால் நீ வேத மார்க்கத்தில் இருப்ப, யாக மார்க்கத்தில் இருப்ப, குருநாதர்கிட்ட இருப்ப. நல்ல மார்க்கத்தில் இருந்தால் எல்லாருக்கும் உதவி செய்வ, இந்த நாட்டையும் வீட்டையும் உன் வீட்டையும் காப்பாற்றுவ. பட் உனக்குள்ளே இருக்கிறது எல்லாமே இந்த சத்ருக்கள் தான். சத்ருனா எனிமீஸ், நமக்குள்ளே இருந்துட்டு நம்மளை வந்து காலி பண்ணுறது எனிமீஸ். இதுதான் காமம், குரோதம். ஸோ இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணால் காமம் குரோதம் போயிடுமா? இந்த மந்திரத்தில் பிரார்த்தனை பண்ணி ஆகுதி போட்டால் காமம் குரோதம் போயிடுமானா போகாது. ஸோ நேத்தி குருநாதர் யாகம் செய்யும்பொழுது ஒரு அருமையான பாயிண்ட் சொன்னார். என்ன சொன்னார்னா, வெறும்னு ஆகுதி போட்டால் பிரயோஜனம் கிடையாது, ஆகுதியோடு சேர்ந்து அதற்கு ஏற்றவாறு நீ புருஷாரத் பண்ணணும். புருஷாரத்னா கடுமையாக உழைக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். காமத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிகமாக காம சுகத்துக்கு ஈடுபடுற, உன்னை ஈடுபடுத்திக்கிறேன்னா அதுலேருந்து வெளில வரணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீ ஹார்ட் ஒர்க் பண்ணணும். முதல்ல சங்கல்பம் எடுக்கணும். அதே மாதிரி எடுத்த எடுப்புக்கெல்லாம் கோவப்படுறோம், அம்மா மேலே கோவப்படுறோம், அப்பா மேலே கோவப்படுறோம், வீட்டில் இருக்கிற மனைவி மேலே, இல்லாட்டி ஹஸ்பண்ட் மேலே, மகன் மேலே, மகள் மேலே, ஆஃபீஸில் போனால் ஸ்டாஃப் மேலே கோவப்படுறோம். எடுத்த எடுப்புக்கெல்லாம் கோவம், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கோவம் வரும். ஸோ அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணோன்னா வெறும்னு ஆவத்தி போட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆவத்தி போட்ட பிறகு அதற்கு ஏற்றவாறு நம்ம வேத மார்க்கத்தில் வாழ்க்கையை அமைச்சா மட்டுமே குரோதத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
என்னோடய சேனலில் அந்த ஸ்ரீகிருஷ்ணர் பற்றி, கீதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். மெல்ல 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 அதை வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ண பண்ண நமக்கு குரோதமும் காமமும் கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி மோகமும் லோபமும், கிரீடினஸ், லோபம்னா கிரீடு, பொறாமை, பொறாமை இல்லை, பேராசை, அதிகமாக பேராசை நமக்கு, இது வேணும் இது வேணும், மற்றவன் எவனாவது சந்தோஷமாக நம்ம பார்த்துட்டா நமக்கு பொறுக்காது, அவன்கிட்ட இருக்கு என்கிட்ட இல்லை அப்படின்னு இப்போ பேராசை வரும், பொறாமை வரும். இது நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? வெறும்னு இந்த மந்திரத்தை சொல்லி ஆவத்தி போட்டால் கண்ட்ரோல் ஆகுமானா ஆகாது. ஸோ அதற்கு ஏற்றவாறு நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கணும். அதே மாதிரி மோகம், என்னுடைய குழந்தைக்கு தான் கிடைக்கணும், என் குழந்தைக்கு சீட்டு கிடைச்சா போகிறோம், மற்றவனுக்கு கிடைச்சா கிடைக்கலன்னா எனக்கு என்ன வந்தது? அதே மாதிரி வந்து ஒரு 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 விஷயம் இருக்குது, என் ரேஷன் அரிசி கடையில் வந்து 10 கிலோ தான் இருக்குன்னா 10 கிலோ எனக்கு வேணும் அப்படின்னுவோம். நம்ம யோசிக்க மாட்டோம். நமக்கு தேவையானது இன்றைக்கி தேவைன்னா சரி, இன்றைக்கி தேவையானது அரை கிலோ, சரி 1 கிலோ வாங்கிட்டு போவோம்னு நம்ம யோசிக்க மாட்டோம். ஏன்னா மோகம், என் ஃபேமிலிக்கு வேணும், மற்ற ஃபேமிலிக்கு இருக்கா இல்லையான்னு நம்ம யோசிக்க மாட்டோம். எல்லாத்து மேலேயும் மோகம். இப்போ ஆசிரமத்துக்கு வந்தால் கூட இந்த படுக்கை என்னோடது, இங்கே யாரும் வந்து உட்காரக்கூடாது அப்படின்னு ஆசிரமத்தில் காமன் இடத்துல படுத்துட்ருப்போம். இது என்னுடைய படுக்கை, இது என்னுடைய படுக்கைன்னு லேபிள் போடுவோம். மோகம், எல்லாத்துலேயும் மோகம். ஸோ இது வந்து இறைவன் சொல்கிறாரு, குருநாதர் சொல்கிறாரு, இது உன்னுடைய சத்ரு, உன்னை வந்து வேத மார்க்கத்துலேருந்து இந்த மோகம் அழிச்சிரும், வேத மார்க்கத்துலேருந்து இந்த காமம் அழிச்சிரும், இந்த குரோதம் அழிச்சிரும், இந்த லோபம் அழிச்சிரும், எல்லாமே இந்த வேத மார்க்கத்துலேருந்து அழிச்சிரும் உன்னை. ஸோ இதை நீ அழிக்கணும் முதல்ல. ஸோ இதற்கான பிரார்த்தனை இந்த மந்திரத்தில் இருக்குது. இந்த வெறும்ன பிரார்த்தனை மட்டும் பண்ணாமல் அந்த பிரார்த்தனையோடு சேர்ந்து அதற்கு ஏற்றவாறு நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும். அப்படி உழைக்கணும், கடுமையாக உழைக்கணும். அப்படி பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். இது வந்து இந்த வேத மந்திரத்துடைய தாத்பரியம். ரொம்ப ரொம்ப அருமையான வேத மந்திரம். இப்போ இதான் எங்களுடைய குருநாதருடைய ஆசிரமம் பாருங்கள். இப்போ இது வந்து குருநாதருடைய குருநாதர் யாரோ ஒருத்தர் ஆர்டிஸ்ட் படம் வரைஞ்சி கொடுத்தாங்க. அப்புறம் குருநாதருடைய ஆசிரமத்தில் எப்பொழுதுமே ஒரு வார்த்தை எழுதியிருப்பார் இங்கே, யஜ்ஞோ வை சிரேஷ்டத்தமம் கர்ம, யாகமே அதி சிரேஷ்டத்தமம்னா மிக உன்னதமான கர்மம், யாகத்தை விட ஒரு சிறந்த கர்மம் இல்லை. ஏன்னா யாகத்திலிருந்து நான் சொன்னேன் பாருங்க, அன்னை தந்தைக்கு சேவை எல்லாமே யாகம் தான். ஸோ யஜ்ஞோ வை சிரேஷ்டத்தமம் கர்ம, இது வந்து யாகசாலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது யாகசாலை. இங்கே தான் நான் இங்கே இப்போ லேடிஸ் ஹோமம் பண்ணிட்டு உள்ளே போயிடுவாங்க. இந்த சைடு வந்து லேடிஸ் போர்ஷன், இந்த சைடு ஜென்ட்ஸ் போர்ஷன் தனியாக. இதான் இந்த இடத்துல தான் இப்போ யாகம் முடிஞ்சிருச்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பாடு எல்லாமே இங்கே நடக்கும். அப்புறம் யாகம் நடக்கும் இந்த இடத்துல. ஸோ ரொம்ப நன்றி, நமஸ்காரம், ஓம்.